I take this opportunity to welcome all the distinguished guests to this special ceremony of our school. Invocation means a formally with authority and rights of nothing. It reminds us of the trust and confidence that we repose in our newly elected public leaders. Donning the mantle of responsibility, they all pledge to dispense their duty to the best of their abilities and abide by the rules and regulations of our school. Our school band will now lead our dignitaries. Our respected master, Honorable Correspondent Sir, Principal Ma'am, Vice Principal Sir, and our chief guest, Mr. KMA. Nijam, District Secretary, MDMK, to the dais.
Join me in welcome our dignitaries.
Join me in welcome our dignitaries with a huge round of applause.
வரும்போதே வேப்ப மரம் மிக அருமையாக இருக்கிறது. இந்த மரத்தினுடைய காற்று பட்டாலே நோய் போய்விடும், ஒரு அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக ஸ்கூல் இருந்தாலும் இந்த இடத்தினுடைய அமைப்பு மிக அருமையாக இருக்கிறது. இதற்கு காரணம் இதனுடைய ஃபவுண்டர் அண்ணன் செல்வராஜ் அவர்கள். அவர்கள் இந்த ஸ்கூலை மிக அருமையாக இந்த இடத்தில் நிர்வகித்தார்கள். அதை நிர்வகிப்பதற்காக அவருடைய மகள் அஜிதா அவர்களும் இந்த ஸ்கூலை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மகுடம் போல் இருந்தாலும் இந்த மகுடத்தில் ஒரு முத்தாக, ஒரு மாணிக்க கல்லாக அஜித் என்ற ஒரு டாக்டர் இந்த ஸ்கூல் உங்களுக்கு கரஸ்பாண்டாக கிடைத்திருக்கிறார். அது சாதாரணதல்ல. அவர் எல்லோருக்கும் உதவி பண்ணக்கூடியவர், என்னை விட அதிகமாக உதவி செய்யக்கூடியவர். ஏழை எளியவர்கள் என்று பார்த்தால் அவர் எப்பொழுதுமே அவரிடம் சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய கிளினிக்கில் வரும் ஆஸ்பத்திரியுடைய நோயாளிகளுக்கும் அவரால் முடிந்த உதவிகளை செய்து இந்த டிஸ்ட்ரிக்டில் தமிழ்நாட்டிலே ஒரு நல்ல பேரை எடுத்திருக்கிறார். அந்த பேரும் புகழும் இந்த ஸ்கூலுக்கும் கிடைக்க வேண்டும். அதேபோல் இந்த ஸ்கூல் பெரிய ஒரு யூனிவர்சிட்டியாக இந்த ஸ்கூல் வர வேண்டும். இது 12th வரைக்கும் இருக்கிறது. இது காலேஜுக்கு உயர வேண்டும், ஒரு யூனிவர்சிட்டியாக வர வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். உங்களை எல்லோரும் பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை நீங்கள் இந்த ஸ்கூலில் படித்தவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக வர வேண்டும். அதேபோல் நீங்கள் அரசியலுக்கும் வர வேண்டும். அரசியலில் ஒரு நல்ல தலைவராக ஒழுக்கமான தலைவராக வர வேண்டும். அதற்கு காரணம் உங்கள் கரஸ்பாண்டே பார்த்துக்கலாம். ஒழுக்கத்துக்கும் நேர்மைக்கும் ஒரு உரியவர் உங்களுடைய கரஸ்பாண்டு. அதே போல் நீங்கள் வந்து உயர்வான ஒரு இடத்துக்கு டாக்டர் இன்ஜினியர் வருவது போல் அரசியலில் வந்து உங்கள் தாய் தகப்பனாருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஒரு நல்ல பேரை எடுத்து இந்த நாட்டுக்கும் இந்த வளத்துக்கும் நாடு நல்ல முறை வருவதற்கும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் நீங்கள் வளர வேண்டும். இந்த நாட்டுக்காக உங்களுடைய சேவைகள் அதிகமாக இருக்க வேண்டும். ஜாதி மதம் எல்லாம் கடந்து அண்ணன் தம்பி மாமான் மச்சான் உறவோடு இருந்து நீங்கள் சந்தோஷமாக இந்த ஸ்கூலில் படித்து நிறைவாக சென்று நிறைவான ஒரு இடத்துக்கு வர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வாழ்த்தி எல்லா வல்ல இறைவனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.